ஹாய் ஹலோ welcome verse. நம்ம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, விஜய் இருந்துட்டு நீ சீக்கிரமாக வந்து சாப்பிட்டு எழு வெண்பா குட்டி, நம்ம வந்து தாத்தா வீட்டுக்கு வந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அப்போ வெண்பா வந்து கண்டிப்பாக வந்து அந்த வீட்டுக்கு வந்து போக விருப்பம் இல்லாமல் நேராக வந்து இங்கே வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வருது ஸ்கூல்லேருந்து. சரி ஓகே, ரொம்ப வந்து நல்ல விஷயம். ஏன்னா வந்து மல்லியும் விஜயும் வந்து கனெக்ட் பண்ணுற விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இதுவாக தான் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெளிவாக வந்து தெரிஞ்சு போச்சு. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலே மறுபக்கத்தில் வந்து விஜய் வந்து என்ன இது உடனே சாப்பிட்டேலே நம்ம வந்து அங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாரு. அப்போ நம்ம இங்கே இருக்க போகிறது இல்லையா டாடா, என்ன டாடா நீங்கள் வந்து தாத்தா வீட்டுக்கு வந்து போகலான்னு சொல்கிறீங்க, தாத்தா வந்து முக்கியமாயிட்டாரா? அவர் வந்து எவ்வளோ வந்து நம்மளை வந்து அசிங்கப்படுத்தினாரு, எவ்வளோ வந்து கேவலப்படுத்தினாரு. இப்போ வந்து அவருடைய பொண்ணு வந்து வந்துருச்சுன்றதுக்காக வந்து நம்ம வந்து அங்கே போகணுமா? நாம் வந்து மல்லியம்மா வந்து நமக்கு வந்து எவ்வளோ வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க, அவர் தான் நம்மளை வந்து தூக்கி வந்து உள்ளே உட்கார வைக்கணும்னு சொல்லிட்டு வந்து நினைச்சாரு, ஜெயிலுக்குள்ளே வந்து போடணும்னு சொல்லிட்டு வந்து நினைச்சாரு உங்களை. ஆனால் இப்போ அவர் வீட்டுக்கே வந்து நீங்கள் வந்து போகணும்னு சொல்கிறது வந்து எனக்கு வந்து ஒரு ஆச்சரியமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வெண்பாவே வந்து கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறேன். கேட்டால் வந்து செருப்பை சாணியில் முக்கி அடித்த மாதிரி வந்து இருக்கும் விஜய்க்கு. ஆனால் இருந்தாலே அந்த குழந்தைக்கு வந்து ஒரு விவரம் பத்தாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து தெரிய வருதுங்க. சரி ஓகே, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இல்லைடாடா நான் கண்டிப்பாக வந்து வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அடம் பிடிப்பாங்க நம்ம வெண்பாக்குட்டி இருந்துட்டு. மல்லியம்மா இல்லாமல் நான் வந்து வரமாட்டேன், எனக்கு வந்து மல்லியம்மா வந்து கண்டிப்பாக வந்து வரணும், இல்லைன்னா நான் வந்து மல்லியம்மா கூடயே வந்து இருந்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம வெண்பாக்குட்டி வந்து கண்டிப்பாக வந்து சொல்லியிருப்பாங்க. அதுக்கு தான் நம்ம மல்லி இருந்துட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இல்லை வெண்பா, ரேணுகம்மாவுக்கு வந்து ரொம்பவே அந்த உடம்பு சரியில்லை, நீ வந்து கூடவே இருந்து ஹெல்ப் பண்ணணும், ஜாலியாக வந்து ரேணுகம்மா கூட வந்து நீ வந்து விளையாடணும், அதனால தான் வந்து உன்னை வந்து டாடா வந்து கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ஏன்னா அங்கேயும் வந்து உங்கள் சித்தி உங்கள் தாத்தா வந்து நம்ம வீட்டில் கொஞ்ச நாள் வந்து இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து பிளான் போட்டிருக்காங்க. ஸோ அதனால தான் வந்து அவங்க வந்து அங்கே போயிருக்காங்க, மற்றபடி வந்து வேறு ஒன்றும் கிடையாது. நான் வந்து உன்னை வந்து அப்பப்போ வந்து பார்த்துக்கிறேன், நீ வந்து ஒன்றும் கவலைப்படாத அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம மல்லி இருந்துட்டு வெண்பாக்கு வந்து சப்போர்ட் பண்ணி வெண்பாவை வந்து மோட்டிவேட் பண்ணி வந்து எப்படியாச்சும் வந்து குழந்தைய வந்து கஷ்டப்படுத்தக்கூடாது, மனசை வந்து கஷ்டப்படுத்திடக்கூடாது அப்படிங்கிற ஒரு நல்ல நோக்கத்தோடு வந்து நம்ம மல்லி வந்து செயல்படுறாங்க. ஆனால் விஜய் வந்து இதெல்லாம் வந்து யோசிக்கிறாரா? கண்டிப்பாக வந்து அந்த சுடர் வந்து பைத்தியம் கிடையாது, இவர் தான் வந்து பைத்தியம், இவர் தான் வந்து மென்டல், இவர் தான் வந்து எல்லாமே, இவருக்கு தான் வந்து கிறுக்கே வந்து பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லலாம். ஏன்டா விஜய், உனக்கு வந்து இப்பயாச்சும் வந்து புரிய வருதா மல்லி வந்து எவ்வளோ ஒரு நல்ல குணம் வந்து படைச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு? அப்போ வந்து சொன்னதுனால தான் வந்து உன்னை வந்து சும்மா வந்து இருக்கணும்னு சொல்லிட்டு வந்து தோணுது. இல்லைன்னு வச்சுக்கோங்க, இதே இடத்துல வந்து நம்ம யார் மல்லியே வந்து நல்லா தெளிவாக வந்து சொல்லியிருக்கலாமே, இல்லை அவள் வந்து சும்மா வந்து சண்டை போட்டுட்டு இப்படி வந்து நடந்தது அப்படி வந்து நடந்தது, அவள் நகையை வந்து திருடிட்டு போயிட்டா, அதெல்லாம் வந்து போயிட்டு வந்து கேட்டாங்க, அப்படியெல்லாம் வந்து நடந்தது, சூப்பர் மார்க்கெட்லேருந்து வந்து எஸ்கேப் ஆகிட்டு வந்து ஓடி வந்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லியிருந்தா அந்த இடத்துல வந்து உன் மூஞ்சி வந்து என்ன ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிப்பாரு. இப்போ இப்படி மல்லி வந்து சொல்லி சொன்னதுனால தான் வந்து உனக்கு வந்து அந்த நிலைமைக்கு வந்து வந்திருக்க. இப்போ வந்து மல்லியவே வந்து உதறி தள்ளிட்டு நீ வந்து வா வெண்பா, நம்ம வந்து தாத்தா வீட்டுக்கு வந்து போகலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறியே, உனக்கு வந்து மனசாட்சி வந்து இருக்கா? நீ எல்லாம் வந்து நல்லா இருப்பியா? நாசமாக வந்து போயிடுவிடா விஜய் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சாபனம் விடணும்னு சொல்லி தோணுதுங்க. பரவாயில்ல, ஆனால் இருந்தாலே வந்து மல்லிக்காக வந்து நீ வந்து எப்படியாச்சும் வந்து உன் தப்பை வந்து உணர்ந்து நீ வந்து மல்லிக்காக வந்து மறுபடியும் வந்து வரணும் அப்படிங்கிறது தான் வந்து எங்களுடைய ஆசை. ஆனால் அப்படி வந்து நீ வந்து வருவியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரொம்பவே வந்து டவுட்டாக இருக்குது. அது ரொம்ப ஆசையாக இருக்குது மல்லிக்காக நீ வந்து திரும்ப வந்து வரணும் அப்படிங்கிறது. ஆனால் இருந்தாலே வந்து எங்களுக்கு வந்து தெரியும் மல்லிக்காக நீ வந்து வரமாட்டே அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வருது. ஆனால் இருந்தாலும் மனசு வந்து ஏற்றுக்கலையே, எப்படியாச்சும் வந்து மல்லியை வந்து நீ வந்து கடைசி வரையும் கண் கலங்காமல் வந்து பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறோம். ஆனால் இருந்தாலையும் வந்து என்ன பண்ணுறது, கண்டிப்பாக வந்து நீ வந்து அந்த விஷயத்தில் வந்து நீ வந்து மல்லியை வந்து சுத்தமாக வந்து கைவிட்டுட்ட. ஆனால் இருந்தாலும் மல்லி வந்து எவ்வளோ வந்து உங்களை வந்து கஷ்டப்படுத்தக்கூடாது, விஜய் வந்து இந்த விஷயத்தில் வந்து கஷ்டப்பட்டுருவாரா, இல்லை அவர் வந்து கஷ்டப்பட்டால் என்னால் வந்து தாங்கிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு எல்லா கோணத்துலேயும் வந்து நம்ம மல்லி இருந்துட்டு எப்படி எப்படிலாம் வந்து யோசிக்கிறாங்க. இந்த விஷயத்தில் வந்து வெண்பா வந்து கஷ்டப்பட்டுறக்கூடாது, இந்த விஷயத்தில் கதிரேசன் வந்து கஷ்டப்படக்கூடாது, இந்த விஷயத்தில் அன்னபூர்ணி வந்து கஷ்டப்படக்கூடாது, மனோகர் வந்து கஷ்டப்படக்கூடாது, விஜய் வந்து கஷ்டப்படக்கூடாது. யார் யார் ஒவ்வொரு ஆங்கிலையும் வந்து ஒவ்வொருத்தருக்கு வந்து இந்த விஷயத்தில் இவங்கெல்லாம் வந்து கஷ்டப்படுவாங்க. ஸோ அதனால் வந்து இவங்களை வந்து நம்ம வந்து எந்த கஷ்டமும் வந்து படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லி வந்து படுற கஷ்டம் இருக்கே, அது வந்து உங்களுக்கு வந்து யாருக்குமே வந்து புரியாது. ஆனால் இருந்தாலும் வந்து நம்ம அன்னபூர்ணி வந்து எப்படியாச்சும் வந்து இவங்களை வந்து ஒன்று சேர்த்துடணும் அப்படிங்கிறதுல வந்து ரொம்பவே வந்து ஆர்வமாக வந்து இருக்காங்க. ஆனால் அப்படி வந்து அந்த ஆர்வத்தில் வந்து பார்த்திங்கன்னா மண்ணள்ளி வந்து விஜய் வந்து போட்டுட்டாரு. பாவம் வெண்பா வந்து மல்லிக்கிட்டேருந்து வந்து பிரித்து கொண்டு போய் வந்து அந்த ஒரு குடோன்லேயோ இல்லை ஒரு ஜெயிலையோ வந்து தள்ள போகிறாரு. அந்த ஜெயில் வாழ்க்கையில் வந்து வெண்பா இருந்துட்டு எப்படி வந்து வாழ போகிறா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. ஏன்னா அந்த இடத்துல வந்து கண்டிப்பாக வந்து நிஷா வந்து சும்மா இருக்க போகிறதில்ல, எப்படியுமே வந்து எல்லாருக்குமே வந்து ஆக்கியும் வந்து போட மாட்டாவ. ஸோ அவள் வந்து சாப்பாடு செஞ்சு வந்து போடுவான்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக வந்து கிடையாது. உங்களுக்கு வந்து சாப்பாடு செஞ்சு போடுறதுக்கு தான் நான் வந்து இருக்கேனா அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம நிஷா வந்து கண்டிப்பாக வந்து ஒரு நாளைக்கு இல்லைனாலும் வந்து ஒரு நாள் வந்து கண்டிப்பாக வந்து கேட்பா. அப்போ வந்து இவங்க வந்து எந்த மூஞ்சை வச்சுக்கிட்டு அந்த வீட்டில் வந்து வாழுவாங்க அப்படின்றத வந்து நீங்கள் வந்து யோசிச்சு பார்த்துக்கோங்க. அந்த அளவுக்கு வந்து நிஷா வந்து கண்டிப்பாக வந்து பாடுபடுத்துவா. அதுக்கப்புறம் வந்து இந்த ஒர்க் ப்ரெஷர் வேறு வந்து போடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சுடர் வந்து எப்பயுமே வந்து எங்கே வந்து வச்சுருக்காங்க இந்த ப்ராஜெக்டை, அதை வந்து நம்ம வந்து எடுக்கணும். சொத்து பத்தெல்லாம் வந்து ஆட்டியை போடணும், பணத்தை வந்து ஆட்டியை போடணும், நகையை வந்து ஆட்டியை போடணும், எல்லாத்தையுமே வந்து ஆட்டியை வந்து போடணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம சுடர் வந்து யோசிக்கிறாங்க. இந்த மாதிரியெல்லாம் வந்து போயிட்டுருக்கிற சமயத்தில் இந்த விஜய் வந்து ஏன் வந்து இப்படி வந்து ஒரு கிறுக்குத்தனமான ஒரு புத்தியை வந்து கொண்டு வந்து நம்ம வந்து தாத்தா வீட்டுக்கு வந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. ஆனால் இதில் வந்து சூப்பராக ஒரு என்ட்ரி வந்து கொடுக்குறாங்க. யார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா மல்லியோட அண்ணி வந்து வராங்க. அவங்க வந்ததில் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு கலப்படம் வந்து நடக்கும். அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து அடுத்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.